தமிழகத்தில் இரவு எட்டு மணிக்கு வெளியான மிக முக்கியமான தலைப்பு செய்திகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கும் மேற்பட்ட தலைப்பு செய்திகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் முதல் மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா விடப்பட்டிருக்கு. மிகுந்த எச்சரிக்கையோடு வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி, கோயம்புத்தூர் தெற்கு, திண்டுக்கல் மாவட்டம், அதற்கு பிறகு கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க வேண்டும். அதே போல கர்நாடகா கடலோரம், கேரள கடலோரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா விதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சென்னையில் பத்து கோடி மதிப்பீட்டில் மெரினா கடற்கரை கல அதாவது மெரினா கலங்கரை விளக்கம் முதல் தீவுத்திடல் வரை மெரினா பாரம்பரிய வழித்தடம் வந்து பார்த்திங்கன்னா மேம்படுத்தப்படும் சொல்லிட்டு சட்டசபையில் வந்து அமைச்சர் சேகர் பாபு தெரிவிச்சிருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் போட்டு ஜிஎஸ்டியை வந்து பார்த்திங்கன்னா தாக்கி வச்சிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம தங்குற ரூமுக்கு கூட இனிமேல் ஜிஎஸ்டி, நீங்கள் வாங்குற பூட்டுக்கு ஜிஎஸ்டி, பல்ப் எல்லாத்துக்குமே வந்து ஜிஎஸ்டி போட்டு தாக்கி வச்சிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக நம்முடைய தமிழகத்தில் இந்த ரீசெண்டாக அதிகமாக வந்து பேச்சு எதுக்காக போயிட்டுருக்குன்னா, இந்த கள்ளக்குறிச்சி கள்ள சாராய விவகாரம் தான் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பூதாகரமாக பேசப்பட்டு கொண்டிருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தலா ஒரு லட்சம் நிவாரணம் அப்படின்றது வழங்கப்பட்டதாக தகவல்கள் என்பது வெளியாகியிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, மத்திய அரசு பணியில் வேலை செய்யும் ஊழியர்கள் காலை ஒன்பது பதினைந்து மணிக்குள் பணிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளதாக தகவல்கள் என்பது கிடைக்க பெற்றிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னு வந்து சொல்லலாம். சென்னையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ ரயில் பணிகளை தொடங்குவதற்கு மத்திய அரசு விரைந்து ஒப்புதல் தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேரிலேயே வந்து கோரிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா வைத்திருக்கிறார் நம்முடைய நிர்மலா சீதாராமனிடம் தங்கம் தென்னரசு. அடுத்து மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், கர்நாடகா, கோவா, இந்த கேரளம் கடலோர மாவட்டங்கள்லாம் அதீத கனமழை பொழியும் அப்படின்னு சொல்லிட்டு இதனால் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு முன்கூட்டிய விடுமுறை கிடைக்க பெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்மளை வந்து புரிஞ்சுக்கலாம். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு ஓடு அடுத்தடுத்த தலைப்பு செய்திகளில் அடுத்தடுத்த காணொளிகளில் வந்து பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.